Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக u2 brutus பத்திரிகையாளர் திரு minor veeramani அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சந்தோஷ்.
நாகர்கோவில் kanyakumari மாவட்டத்துல குளச்சல் பகுதியில வந்துட்டு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்கிறதுக்காக ஒரு மேடை அமைக்கப்படுது. அங்க வந்து மேடை அமைக்க கூடாது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற இஸ்லாமிய மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுதான் சொல்றாங்க. செய்திகளும் பார்க்க முடிஞ்சது. அவர்களை தொடர்ந்து திமுகவினரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து கைகலப்பா மாறிச்சு, சாலை மறியல் வரைக்கும் போச்சு அப்படின்ற தொடர்பான வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து அந்த மேடையை வந்து அகற்றிருக்கிறாங்க. என்ன பின்னணி போயிட்டு இருக்கு? எதுக்காக அந்த மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க?
இதுல தவறான ஒரு தகவலா நான் பார்க்கறதுனாக்கா, திமுகவில் உள்ளவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அப்படிங்கிறது ஒரு தவறான தகவல் இது.
ஓகே ஓகே
இப்ப இஸ்லாமியர்கள் இருக்காங்கனாக்கா வேற வேற கட்சியில இருப்பாங்க. திமுக சில பேர் இருப்பாங்க, சில பேர் அதிமுக இருப்பாங்க, சில பேர் வந்து மக்கள் நேய மனிதன் கட்சியில இருப்பாங்க, சில பேர் வந்து மனிதநேய மக்கள் கட்சியில இருப்பாங்க, இப்படி வேற வேற கட்சியில இருப்பாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது அது வந்து திமுகவுல உள்ள இஸ்லாமியர்கள் கொஞ்சம் பேரும் அதுல பங்கெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக திமுகவும் எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 வட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்றாங்க. உண்மை என்ன அப்படின்னாக்கா, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்க விசாரிச்சுட்டு தான் நான் அந்த தகவலை போட்டேன்.
ம் ம்
அங்க வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுமே இஸ்லாமியர்கள் என்பதன் அடிப்படையில் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திமுக என்பதன் அடிப்படையில் அங்க எதிர்ப்பு கிடையாது அந்த இஸ்லாமியர்கள் கிட்ட. அங்க உள்ள ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் அவங்க எல்லா கட்சியிலுமே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், ஈவன் காங்கிரஸ்ல கூட இருக்கிறாங்க.
ஓகே
சோ அப்படி இருக்கக்கூடிய வகையில வந்து அவங்க திமுக, இவங்க காங்கிரஸ், இவங்க வந்து அதிமுக அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்க கூடாது.
ம்
அவங்க இஸ்லாமியர்களாக எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்புலதான் அந்த மேடை வந்து அகற்றப்பட்டிருக்கு. அந்த மேடை அகற்றியாச்சு, தூக்கி தூர போட்டாச்சு. அது வேற எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் அந்த மேடையை போடலாம்னு சொல்லிட்டு அங்க நகர்த்திருக்காங்க.
ம்
இப்ப அங்க அந்த மேடை நகர்த்தப்பட்டதுக்கு பின்னாடி என்ன, ஏன் வந்து இஸ்லாமியர்கள் நாம் தமிழர் கட்சிய எங்களுடைய பள்ளிவாசல் வாசல்ல நீங்க மேடை போட்டு பேசக்கூடாது அப்படின்னு மறைச்சதுக்கான காரணம் என்னவாக இருக்க முடியும்? இப்ப ஒரு பள்ளிவாசல் முன்பு ஒரு மேடை அமைக்கிறாங்க, அந்த கட்சியினுடைய தலைவர் அங்க பேச வர போறாரு, பெரிய விளம்பரங்கள் படுத்திருப்பாங்க. இதுக்கு இடையில அங்க உள்ள இஸ்லாமியர்கள் வந்து ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்? அப்ப அதுக்கு முன்னாடி அவங்க காவல்துறையில பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. காவல்துறை பர்மிஷன் கேட்க போகும்போது எந்த இடத்துல மீட்டிங் போட போறீங்க போன்ற பல விஷயங்கள் காவல்துறையில இருந்து கேள்வியாக போயிருக்கும்.
ம்
அதை அந்த பேப்பர்ல சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த பள்ளிவாசலுடைய வாசல்ல தான் அந்த மீட்டிங் நடக்க போகுது அப்படிங்கிறது காவல்துறைக்கு ஏற்கனவே தகவலாக கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த புகார் அனுமதி கேட்கப்படுற அந்த பேப்பர்ல தெரிவிச்சிருப்பாங்க. அப்ப பள்ளிவாசல் வாசல்ல வந்து அனுமதி கிடையாது அப்படின்னாக்கா காவல்துறை நீங்க அனுமதி கேட்கும் பொழுதே அதை மறுத்திருப்பாங்க. இல்ல இல்ல அது வந்து மீட்டிங் நடத்துறதுக்கான இடம் கிடையாது, புதுசா நீங்க ஒண்ணு ஆரம்பிக்காதீங்க, மீட்டிங் நடத்தணும்னாக்கா இந்த இடம் இருக்கு, அந்த இடம் இருக்கு, அந்த இடம் இருக்கு, அங்க எங்கேயோ ஒண்ணுதான் நீங்க நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
ம் ம்
அது போக நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்களும் நிறைய மீட்டிங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஆரம்பத்துல இருந்து. அதனால அவங்களுக்கும் தெரியும் அனுமதி வாங்கும் பொழுது எந்தெந்த இடத்துல மீட்டிங்கான இடம் அப்படிங்கிறது அவங்களுக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த பள்ளிவாசலுடைய வாசல் என்பது வழக்கமாக நடக்கக்கூடிய மீட்டிங் நடக்கக்கூடிய ஒரு இடமாக தான் இருந்திருக்கும்.
ஓகே
அதன்படிதான் அவங்க அனுமதி கேட்டிருப்பாங்க, அதன்படிதான் காவல்துறையும் அனுமதி கொடுத்திருக்கும்.
ம் ம்
அப்ப பல கட்சிகளும் பல அமைப்புகளும் பல இயக்கங்களும் அங்க மீட்டிங் போடுவதற்கு அனுமதி வழங்கக்கூடிய இடமாக அந்த இடம் இருந்திருக்கிறது. அதனாலதான் நாம் தமிழ் கட்சியில உள்ளவங்களும் போயிட்டு அந்த இடத்துல அனுமதி கேட்டு அனுமதி வாங்கி அந்த மேடை அமைக்க போயிருக்காங்க. அப்ப அதை தாண்டி இஸ்லாமிய மக்கள் ஒன்று திரண்டு வந்து ஒட்டுமொத்தமாக இங்க மேடை அமைக்க கூடாது, நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் பேசுவதற்கு இங்க அனுமதி இல்லை அப்படின்னு மறுத்திருக்காங்கன்னாக்கா என்ன ரீசன்னாக்கா, அண்ணன் கடந்து வந்த பாதை எப்படி? ஏற்கனவே இது வரைக்கும் சீமான் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில தான் இஸ்லாமியர்கள் அங்க மேடை போடக்கூடாதுன்னு மறைக்கிறாங்க.
ம் ம்
ஒருவேளை அங்க வந்து ஒரு இந்து முன்னணிக்காரன் மேடை போடுறான் அப்படின்னாக்கா ஒரு மத கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில அவன் பேசுவான், குறிப்பா இஸ்லாமியர்களை தாக்கி பேசுறது, அல்லது அவங்களை ப்ரொவோக் பண்ற வகையில பேசுறது, அல்லது அங்க மீட்டிங் நடக்கும் பொழுது அவனே ஏதோ ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிட்டு, அல்லது அவனே ஏதோ சில அசம்பாவிதங்களை பெட்ரோல் குண்டை வீசிட்டு இஸ்லாமியர்கள் வீசிட்டாங்க அப்படிங்கிற பழியை தூக்கி போடுவான் அப்படிங்கிறதுக்காக அந்த இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு லாஜிக் இருக்கும். இல்ல இந்து மக்கள் கட்சிக்காரன் போடுறான் அப்படின்னாக்கா அவன் தெரியும், இந்து மக்கள் கட்சிக்காரனாலே அவன் வந்து அறிவு கெட்ட ஜென்மமா இருப்பான், குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்கர புத்தியோட இருப்பான் அப்படிங்கிறதுனால அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு ரீசன் இருக்கு. அல்லது ஒரு RSS Sangh Parivar கும்பல், வேற ஏதோ ஒரு RSS Sangh Parivar கும்பல், அல்லது பாஜக காரனே மீட்டிங் போடுறானாக்கா அவன் வந்து இஸ்லாமிய வெறுப்போட பேசுவான், குறிப்பா அவங்கள ப்ரொவோக் பண்ற வகையில பேசுவான், அது ஒரு கலவரம் வன்முறை வெடிக்கக்கூடிய சூழலாக மாறும் அப்படிங்கிறதுனால அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு ரீசன் இருக்கு, ஒரு லாஜிக் இருக்கும். நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது பிஜேபியினுடைய ஆதரவும் இல்லை, நாங்க வந்து ஒட்டுமொத்தமாக பிஜேபி இந்த மன்னனுடைய எதிரியாக பார்க்கிறோம் அப்படின்னு பேசியிருக்காரு அவங்க. அப்ப RSS Sangh Parivar கும்பலும் கிடையாது, அவங்க வந்து நேரடி RSS Sangh Parivar கும்பலும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி என்ற அந்த கட்சிக்கு, அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சிக்கு அந்த இஸ்லாமிய மக்கள் ஒட்டுமொத்தமாக ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்க பேசிக்கிட்டு வந்தது என்ன அப்படிங்கிறதுனுடைய வரலாற்று பின்புலம் தான் அதுக்கு காரணமாக அமைகிறது. சாத்தானுடைய பிள்ளைகள், சைத்தானுடைய பிள்ளைகள் அப்படின்னு அந்த மணிப்பூர் விஷயத்துக்கு நாங்கள் நீதி கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கோட்டை வாசல்ல ஒரு மீட்டிங் போட்டாப்ல.
ம்
மீட்டிங் போடும் பொழுது மணிப்பூரை பத்தி பேசும் பொழுது மணிப்பூர்ல என்ன பிரச்சனைனாக்கா, அங்க உள்ள குக்கி சமூக மக்களுக்கு அந்த இன்னொரு ஒரு சமூகம் இருக்கு, அந்த பழங்குடியின சமூகங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுது, அல்லது உரிமைகள் இவங்க பறிக்கிறாங்க, அவங்களோட உரிமை பறிக்கப்படுது, எங்களுக்கு ஏன் ரிசர்வேஷன் இல்லை, அங்க ஏன் நாங்க இடம் வாங்கக்கூடாது, இது போன்ற விஷயங்கள் தான் அங்க பிரச்சனையாக கருதப்படுது. அதுக்குள்ள சங் பரிவார் கும்பல் உள்ள வந்து அதை நல்லா தூபம் போட்டு அந்த பிரச்சனையை பெருசாக்கி அதை கலவரமாக்கி இந்த ஒட்டுமொத்த மணிப்பூரையும் தீக்கிரையாக்குகிறார்கள். அங்கு உள்ள பெண்களை வந்து நிர்வாணமாக நடக்க சென்று அழைத்து செல்கிறார்கள். அங்க பாலியல் கூட்டு வல்லுறவுகள் வந்து நடுரோட்டிலே பப்ளிக்காவே சுத்தி நின்று ஒரு பெண்ணை வந்து எல்லோரும் மாறி மாறி கூட்டு பாலியல் வல்லுறவுகள் செய்யறாங்க. அப்புறம் அந்த நிர்வாணமா அழைத்து வரப்பட்ட பெண் யாருனாக்கா எல்லையில இருக்கக்கூடிய ஒரு ராணுவ வீரர்களுடைய மனைவி, அவங்க நாட்டை காக்கக்கூடிய எல்லை வீரர்களுடைய மனைவி அவங்க அழைச்சிட்டு வந்தது. சோ இப்படியே வந்து பல அசம்பாவிதங்கள் நேத்துக்கு வரைக்கும் மணிப்பூர்ல வந்து திரும்ப கலவரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அங்க பல பேர் 11 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, பல வீடுகள் தீக்கிரையா இருக்கிறது, பல பெண்கள் வந்து இதே மாதிரி மானபங்கப்படுத்தப்பட்டிருக்காங்க. செய்தி இன்னைக்கு காலைல வரைக்கும் நமக்கு பேப்பர்ல வந்துகிட்டு இருக்கு. இப்படியாப்பட்ட சம்பவத்தை எதிர்த்து நாங்க நீதி கேட்கிறேன் அப்படின்னாக்கா, நீ யாரை எதிர்த்து நீதி கேட்கணும்னாக்கா ஒன்றிய அரசு இது ஏன் அடக்க துப்பற்றவர்களாக இருக்கிறீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்கணும். அது அப்படி இல்லைனாக்கா மணிப்பூர்ல வந்து எல்லை தாண்டி சில தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சில பார்ப்பனிய குரல்கள் இங்க அந்த மணிப்பூர் சம்பவத்தை எழும்புச்சு. அப்படி என்னவா கேள்வி கேட்கணும்னாக்கா, அப்ப எல்லை தாண்டி வர்றாங்கனாக்கா அந்த எல்லையில அந்த ராணுவ வீரர்கள் அவங்களுடைய துறை ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? சோ பாதுகாப்பு துறை இருக்கு இல்லைங்களா, ராஜ்நாத் சிங். இந்த ராஜ்நாத் சிங் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அப்ப ஊடுருற அளவுக்கு அவங்க விட்டு நிக்கிறாங்கனாக்கா அங்க பாதுகாப்புல இருக்கிற ராஜ்நாத் சிங், அந்த துறையினுடைய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து அன்பிட்டு அப்படின்னு மேடை போட்டு கேள்வி கேட்டுனாக்கா அது ஒரு லாஜிக் இருக்கு. அங்க ஆளக்கூடிய பிஜேபி ஏன் அந்த கலவரத்தை அடக்கவில்லை? அப்ப அந்த பிரச்சனை வரும்னு அங்க உள்ள உளவுத்துறை ஃபெயிலியர் ஆயிடுச்சா? அப்ப ஒட்டுமொத்த நிர்வாகமும் அங்க தோல்வி அடைந்து நிக்குதுனாக்கா அப்ப அங்க உள்ள பிஜேபி தலைமை அந்த சிஎம் வந்து அன்பிட்டு, அப்ப நீங்க பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க மேடையில பேசினாக்கா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. இதை தாண்டி இது எதுவுமே அவர் பேசல. சீமான் மணிப்பூர் விஷயத்துக்கு நீதி கேட்கிறேன்னு மேடை போட்டு என்ன கேட்கிறா அப்படின்னா, இங்க நடக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு இஸ்லாமியர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்றீங்கனாக்கா உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அப்ப இங்க நடக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் யாருனாக்கா RSS Sangh Parivar கும்பல், பார்ப்பனியம் அப்படின்னு நாம சொல்லல, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அன்னைக்கே சொல்லி வச்சுட்டு போயிட்டார். அப்ப இங்க நடக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணம் யாருனாக்கா பார்ப்பனிய சங் பரிவார் கும்பல், ஆரியம் என்கிற சித்தாந்தம் அப்படின்னு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இங்க உள்ள மக்களுக்கு சொல்லி வச்சுட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாப்ல. இன்னைக்கு நீ வந்து மேடை போட்டு என்ன பேசுறீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணம் இங்க உள்ள இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் தான் அப்படின்னு மேடை போட்டு பேசுனாக்கா, அப்ப இதெல்லாம் பேசிட்டு நீ அதே ஊர்ல போயிட்டு இஸ்லாமியர்கள் வாழுகிற பகுதியில பள்ளிவாசல் வாசல்ல மேடை போட்டு நான் பேசுவேன்னு சொன்னாக்கா அங்க போய் என்னத்த பேச போற? இந்த சங் பரிவார் கும்பலுக்கு எதிராக பேசுவியா, அல்லது பிஜேபிக்கு எதிராக பேச போறியா, ஆரிய பார்ப்பனியத்துக்கு எதிராக பேசுவியா, இங்க நடக்கிற பிரச்சனைக்கு யாரெல்லாம் காரணம்னு நீ அடையாளப்படுத்த போறியா? அப்ப அங்க போய் என்ன பேச போற? இங்க என்ன பேசுனீங்க அதே தானே பேசுவ. அப்ப இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதை பேச?
இல்ல, இதுதான் காரணமா இருந்துச்சுன்னா அவங்க வந்து தேர்தல் சமயத்துல எதிர்ப்பு காட்டியிருப்பாங்கல்ல மக்கள்.
தேர்தல் சமயத்துல எதிர்ப்பு காமிச்சாங்களே, அதான் ஓட்டு போடல.
தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு தானே போனாரு.
தேர்தல் எதிர்ப்பு அப்படிங்கிறது ஓட்டு தான், ஓட்டு தான் நம்மளுடைய ஆயுதம் தேர்தல்ல. அப்ப ஓட்டு அவர்களுக்கு போடாமல் யாருக்கு போடுறது
இல்ல, அவர் பிரச்சாரம் பண்ணாம உள்ள வரும்போது அந்த எதிர்ப்பு காட்டியிருப்பாங்கல்ல.
இல்ல, அவங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியும், அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் எலெக்ஷன் அப்ப அவங்க அள்ளி போட்டு குத்துனது. அதனாலதான் இன்னைய வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கட்டுத்தொகையே திரும்ப வாங்காத அளவுக்கு அவங்க இருக்காங்க அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் என்னன்னாக்கா இங்க உள்ள தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் தெளிவோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் காரணம். அதனாலதான் அவனுக்கு ஓட்டு விழுகிறது இல்ல. அது மட்டும் இல்ல, அதே மணிப்பூர் சம்பந்தப்பட்ட மேடையில சாத்தானின் பிள்ளைகள், இங்க உள்ள இஸ்லாமியர்கள் எல்லாம் சைத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு பேசுறாப்புல. அவருக்கு ஓட்டு போடாத இஸ்லாமியர்கள் எல்லாரும் சாத்தானின் பிள்ளைகள், சைத்தானின் பிள்ளைகள், எனக்கு ஒரு இஸ்லாமியனும் ஓட்டு போடல அப்படின்னு சொல்றாப்புல. அப்ப ஒரு இஸ்லாமியனும் ஓட்டு போடலனாக்க உன் கட்சிக்குள்ள உள்ள இஸ்லாமியர்கள் இருப்பாங்கல்ல, இப்ப அவங்க கூட ஓட்டு போடலையா, அல்லது அவங்க குடும்பத்துல இருந்து கூட ஓட்டு போடலையா, அப்ப அவங்களுமே ஓட்டு போடல, அல்லது அவங்க குடும்பத்துல உள்ள ஓட்டு போடல அப்படின்னாக்கா இப்ப அவங்க குடும்பத்துல உள்ள ஓட்டு போடலங்கிறத நம்ம வச்சுக்கலாம். இப்ப அவங்க குடும்பத்திலுமே ஓட்டு போடல அப்படின்னாக்கா உன் கட்சிக்குள்ள உள்ள இஸ்லாமியர்களை அவங்க குடும்பமே நம்பல. அப்ப அவங்க குடும்பம் நம்பாம இருக்கும் பொழுது இவனுங்க ஏதோ சுயலாபத்துக்காக அல்லது போனோம்னாக்கா இதை மேல கிடைக்குது, நம்ம பேர் வந்து கொஞ்சம் பப்ளிஷ் ஆகுது, கொஞ்சம் பேர்லாம் கொஞ்சம் வெளியில வந்து ஃபெமிலியர் ஆகுது அப்படிங்கிற அந்த சுய அட்வர்டைஸ்மெண்ட், சுய விளம்பரத்துக்கான ஒரு அர்ப்பணித்தவர்களாக வேணா உள்ள இருந்திருக்கலாம் அங்க உள்ள இஸ்லாமியர்கள். சோ அப்படி இல்லாதவர்கள் வெளியில ரொம்ப தெளிவா இருக்காங்க. அப்ப உள்ள இருக்கிறவங்க அந்த சுய விளம்பரத்துக்காக அவங்க வந்து அதை நோக்கிய ஒரு பார்வை உள்ளவங்க மட்டும்தான் அவங்க கட்சிக்குள்ள இருக்க முடியும். அதனால நீ சைத்தானன் பிள்ளைகள் சாத்தானன் பிள்ளைகள்னு சொல்லுவ, தாய் மதத்துக்கு திரும்புங்க அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாப்புல. இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள்லாம் அது வெளிநாட்டு மதம், நம்ம நாட்டு மதம் கிடையாது. நம்ம நாட்டு மதம் வந்து இங்க உள்ள சைவம் வைணவம் மாலியம் தான் நம்ம நாட்டு மதம். அப்ப நீங்க எல்லாருமே வந்து எப்படி செகண்டுக்கு திரும்புறீங்களோ அதே மாதிரி நீங்க எல்லோரும் வந்து தாய் மதத்துக்கு திரும்பணும் அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல சொல்றேன். தாய் மதத்துக்கு திரும்பணும் அப்படின்னாக்கா இப்ப அப்ப ஏதோ இங்க ஒரு இந்து மதத்துல இருந்துதான் அவங்க இஸ்லாமிய மதத்துக்கு போயிருக்காங்க.
ம்
அதனால வந்து திரும்ப இஸ்லாமியர்களை தாய் மதத்துக்கு திரும்புங்க, இந்து மதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்றேன். அப்ப இந்து மதத்துல இருந்து இஸ்லாமிய மதத்துக்கு பின்னாடி மாறி இருக்காங்க அப்படின்னாக்கா எதற்காக மாறினார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. எதற்காக மாறினார்கள்?
ம்
சும்மா டைம் பாஸ் ஆகாம போய் மாறிட்டு இருப்பாங்களா? டெய்லி போய் நான் இந்த மதத்துக்கு போறேன், என்ன நான் இந்த மதத்துக்கு போறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாறிட்டு இருப்பாங்களா? அப்ப ஏதோ அவங்களுக்கு இங்க பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையின் காரணமாக வேற ஒரு மதத்திற்கு மாறி இருக்கிறார்கள். அப்ப இங்க என்ன பிரச்சனை இருந்துச்சோ அந்த பிரச்சனை இல்லாத ஒரு மதத்துக்கு அவங்க மாறி இருக்காங்க. அப்ப இங்க என்ன பிரச்சனைனால அவங்க இன்னொரு மதத்துக்கு மாறினாங்கிறதா இங்க டிபேட், அதுதான் விவாதம் ஆயிருக்கணும். அப்ப இங்க என்ன பிரச்சனை இருந்துச்சு? இங்க சாதிய ஒடுக்குமுறை. இங்க ஆரிய பார்ப்பன கூட்டம் என்ன பண்ணுச்சுனாக்கா, இந்த சாதியில உள்ள, இந்த மதத்துல உள்ள மற்ற சாதியில உள்ளவங்க தனக்கு சம்பளம் வாங்காம அடிமையாக வேலை பார்க்க வேண்டும், தன்னுடைய அடியாளாக வேலை பார்க்க வேண்டும், தன்னுடைய அடிமையாக அவர்கள் வேலை பார்க்க வேண்டும். அப்ப தன்னுடைய உழைப்பு இங்க சுரண்டப்படுது. பை பர்த்தா நான் ஒரு பார்ப்பனர் அல்லாதவன் அப்படிங்கிறதுனால எனக்கு கல்வி மறுக்கப்படுது, எனக்கு வேலை மறுக்கப்படுது, என்னுடைய வேலை சுரண்டப்படுகிறது, நான் ஒட்டுமொத்தமாக சுரண்டப்படுகிறேன், இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்படுகிறேன். யாருனாக்கா இந்த பார்ப்பன கும்பல்னால. அப்ப என்கிட்ட உள்ள மொத்த வளத்தையும் என்கிட்ட உள்ள மொத்த உடல் உழைப்பையும் இந்த உழைக்காமல் 3% கும்பல் வந்து என்கிட்ட சுரண்டி எடுத்துக்குது. அப்ப நான் எப்படி சமூகத்துல மேல வர்றது, நான் எப்படி சமூகத்துல வந்து ஒரு அங்கீகாரமான ஒரு மனிதனா மாறுறது? அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா இந்த மதம் தான் காரணம். இந்த மதமே அதை தான் எழுதி வச்சிருக்கு. அப்ப நான் இந்த மதத்தை விட்டு வெளியேறதான் எனக்கான சோசியல் இண்டிபெண்டா இருக்கும், எனக்கான சோசியல் ரிலீஸ் அப்படிங்கிறது இந்த மதத்திலிருந்து இந்த கொடுமைகள் இல்லாத வேறொரு மதத்திற்கு மாறுவது. அப்ப இதெல்லாம் இல்லாத வேறொரு மதம் எதுனாக்கா இஸ்லாம் மதம். அப்ப அந்த மதத்துக்கு போனோம்னாக்கா இந்த ஜாதிய கொடுமைகள், வர்ணாசிரமம், மனு தர்மம் இதெல்லாம் கிடையாது. அப்ப பை பர்த் இவன் முஸ்லீம் அப்படிங்கிறதுனால இவனுக்கு கல்வி கிடையாது அப்படின்னு அந்த முஸ்லீம் மதம் சொல்லல. அப்ப பை பர்த் முஸ்லீம்ல இவன் எந்த பேர் கொண்டவன், அதனால அவனுக்கு வந்து பொருளாதாரம் கொடுக்க கூடாதுன்னு அந்த மதம் சொல்லல. பை பர்த்தா அவன் முஸ்லீம்ல இவன் அப்படிங்கிறதுனால அவனுடைய உழைப்பை வந்து இன்னொரு முஸ்லீம் சுரண்டலாம், அது லீகல் அப்படின்னு அந்த முஸ்லீம் மதம் சொல்லல. அப்ப இதெல்லாம் சொல்லாத அந்த முஸ்லீம் மதத்துக்கு நான் போயிட்டேனாக்கா எனக்கு படிப்பு கிடைக்குது, எனக்கு வேலை கிடைக்குது, எனக்கு பொருளாதாரம் கிடைக்குது, எனக்கு சமூகத்துல அந்தஸ்து கிடைக்குது, எனக்கு அறிவு கிடைக்குது, எனக்கு சிந்தனை கிடைக்குது, இதெல்லாம் வச்சு நான் சமூகத்துல மேல வருவேன் அப்படிங்கிறதுனாலதான் இந்த கொடுமைகள்ல இருந்து வெளியில போய் அவன் இன்னொரு மதத்துக்கு, இந்த கொடுமைகள் இல்லாத இன்னொரு மதத்துக்கு போயிருக்கான். அவனை போய் திரும்ப இந்த மதத்துக்கு வா அப்படின்னாக்கா அப்ப என்னவா இருந்திருக்குனாக்கா, நீங்க என்னென்ன கொடுமைகள் அனுபவித்து இந்த மதத்தை விட்டு வெளியேற இன்னொரு மதத்துக்கு போனீங்களோ அந்த கொடுமைகள் எல்லாத்தையும் நான் சரி பண்ணிட்டேன், இந்த பார்ப்பனியத்தை நான் சரி பண்ணிட்டேன், இந்த வர்ணாசிரமம் இனிமே இங்க கிடையாது, இந்த மதத்துல இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இனி இங்க கிடையாது, இங்க உள்ள கோவில்கள்ல அனைத்து சாதியும் அர்ச்சகரா ஆகலாம், பார்ப்பான் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்கிறத நான் மாத்திட்டேன், இந்த அரசு செஞ்சுட்டு அந்த அரசுக்கு நான் துணை நின்னேன், நாங்கெல்லாம் சேர்ந்து இதை மாத்திட்டோம், அதனால பை பெர்த்தா இவன் ஒரு பார்ப்பனர் அல்லாதவன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு இங்க உள்ளே நுழைவு தடை, இவன் வந்து இந்த படிப்பு படிக்க கூடாது, கோவிலுக்குள்ள அவன் போகக்கூடாது, அல்லது அர்ச்சர் ஆகக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் மாத்திட்டேன் அப்படின்னு எல்லாத்தையும் மாத்திட்டு அதுக்கப்புறமா நீ தாய் மதத்துக்கு வாங்க, இந்த மதம் எல்லாம் சரி செஞ்சாச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதுல ஒரு லாஜிக் இருக்கு.
ம்
அப்படி எதுவுமே இங்க மாறலையே. சனாதன ஒழிப்புன்னு ஒரு மாநாடு போட்டதுக்காக டெபுட்டி சிஎம்க்கே இங்க என்ன நிலைமைன்னா, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க அவர் மீது வழக்கு பதியப்பட்டுச்சு. உச்சநீதிமன்றத்துல எல்லா வழக்கும் இன்னைக்கு வந்து வெயிட்டிங்ல இருக்கு அவர் மீது. அவருடைய தலையை சீவிடுவேன்னு சொல்லிட்டு வடமாநிலத்துல இருந்து டெய்லி வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கானுங்க. அவனுங்களை யாரும் இங்க கைது பண்ணல. அப்படி என்ன பண்ணணும்? இப்ப சனாதனம் என்பது என்னன்னு நீ மேடை போட்டு பேசணும். சனாதனம் என்னன்னாக்க பார்ப்பனியம் தான் சனாதனம், வர்ணாசிரம் தான் சனாதனம், ஆகமம் தான் சனாதனம்.
ம்
இந்த சனாதனம் என்ன சொல்லுதுன்னாக்கா, பை பர்த்தா நீ ஒரு பார்ப்பனர் அல்லாதவன் அப்படின்னாக்கா உன்னை பார்ப்பனன் ஆகியவன் பை பர்த் அப்படிங்கிறதுனாலே உன்னை வந்து ஏச்சு சாப்பிடலாம், உன்னுடைய உழைப்பை அவன் சுரண்டி சாப்பிடலாம், உன்னுடைய பொருளாதாரத்தை அவன் எடுத்துக்கலாம்னு சொல்லுது இந்த வர்ணாசிரமம் சனாதனம். அப்ப இதன் அடிப்படையில தான் அன்னைக்கு இயங்குனது நீங்க நினைக்க கூடாது. இன்னைக்குமே இந்த 2024 இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த சனாதன வர்ணாசிரமப்படிதான் இயங்கி கொண்டிருக்குது இந்தியா. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒன்றிய அமைச்சகத்தினுடைய செயலாளர் பதவியில ஒருத்தர் கூட பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டில பிசி எம்பிசி ஒருத்தர் கூட கிடையாது. பேருக்கு எஸ்சி எஸ்டிக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டு வச்சிருக்காங்க.
ம்
பாக்கி 80க்கும் மேற்பட்ட அந்த பதவிகள் அனுபவிக்கிறது இந்த 3% இருக்கக்கூடிய இந்த வர்ணாசிரம பார்ப்பனர்கள் தான் இதை அனுபவிக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த ஒன்றிய அமைச்சகத்தினுடைய செக்ரட்டரியில அடிஷனல் செக்ரட்டரி போஸ்ட் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட போஸ்டுகள் இருக்கு. அந்த போஸ்ட்லயும் பிசி எம்பிசி ஒருத்தவங்க கூட கிடையாது. இது முழுக்க முழுக்க அனுபவிப்பது இந்த வர்ணாசிரமத்தை ஆதரிக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல் தான் இதை வந்து அனுபவிக்கிறது. அது மட்டும் இல்லாம நியமன அமைச்சர் பதவின்னு இருக்கிறது வந்து பார்ப்பனர்களுக்கு தான் தூக்கி கொடுக்குறாங்க. ஜெய்சங்கர் என்கிற பார்ப்பனர் தான் அதை அனுபவிக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் என்கிற பார்ப்பன குடும்பத்தில் பிறந்த பெண் தான் அதை அனுபவிக்கிறாங்க. அப்ப பார்ப்பனர் அல்லாத குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு அப்படியாப்பட்ட உயர் பதவிகள், மதிப்புமிக்க பதவிகள் வந்து இங்க போய் சேர்றது இல்ல. இப்படி நியமன பதவிகளாக எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அது அனைத்துமே இங்க உள்ள இந்த 3% மக்களுக்கு மட்டும்தான் போகுது. அப்ப இன்னமும் சனாதனப்படி வர்ணாசிரமப்படிதான் இந்த நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, அப்படிதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு நீ மேடை போட்டு பேசியிருந்தீங்கன்னாக்கா ஓகே, இவன் நமக்கானவன்பா, இங்க உள்ள பார்ப்பனியத்துக்கு எதிராக பேசுறான், சனாதனத்துக்கு எதிராக பேசுறான், நம்ம சுரண்டப்படுறதுக்கு எதிராக பேசுறான், நமக்கான உரிமைக்காக பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் மட்டும் இல்ல, இங்க உள்ள ஹிந்துக்களும் சரி, இங்க உள்ள கிறிஸ்துவர்களும் சரி, இங்க உள்ள பௌத்தர்களும் சரி, இங்க உள்ள கடவுள் மறுப்பாளர்களும் சரி, எல்லாருமே உன் பக்கம் பின்னாடி வந்து நின்றுப்பாங்க. ஆனா நீ என்ன பேசுற, நீ என்ன பேசுற?
நீ இஸ்லாமியர்களை இங்க நடக்கிற பிரச்சனைகளுக்கு காரணமே இஸ்லாமியர்கள் பேசுற. ஆனா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் நடக்கக்கூடிய கலவரங்களுக்கு, வன்முறைகளுக்கு, வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கு, துப்பாக்கி கலாச்சாரத்திற்கு, இங்க உள்ள கொலை செய்கிற கலாச்சாரத்திற்கு அனைத்துக்கும் காரணம் யாருன்னாக்கா RSS Sangh Parivar கும்பல். இங்க உள்ள கௌரி லங்கேஷ் அவர்களாக இருக்கட்டும், நரேந்திர தபோல்கராக இருக்கட்டும், இன்னும் பல இன்டலெக்சுவல் கொல்லப்பட்டதுக்கு காரணம் யாருன்னாக்கா RSS கும்பல். ஒரு 11 பாப்பா சேர்ந்துக்கிட்டு குஜராத்ல பண்ண கலவரம், அந்த கலவரத்துல 11 பார்ப்பனர்கள் வந்து பில்கிஸ் பானு அப்படிங்கிற பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யறாங்க. அவங்க குடும்பத்தையே அவங்க கண்ணு முன்னாடி குத்தி கொலை பண்ணி குடலை உருவி வெளில போடுறாங்க. பிறந்த குழந்தை, ஒரு பச்சை குழந்தைன்னு சொல்லுவாங்க, அந்த குழந்தைய அடிச்சு கொல்றாங்க. 3 வயசு குழந்தைய அந்த பெண்ணினுடைய கண்ணுக்கு முன்னாடி அடிச்சு கொல்றாங்க. அந்த வீட்டினுடைய ஆண்களை கத்தியால குத்தி கொல்றாங்க இந்த 11 பேரும் சேர்ந்து. இதுல அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வாதாடி அந்த அம்மா வந்து தண்டனை வாங்கி கொடுக்குது. எனக்கு குஜராத் கோர்ட்டின் மீது நம்பிக்கை இல்லை, கோர்ட்டை மாத்துங்கன்னு சொல்லி மகாராஷ்டிரா கோர்ட்டுக்கு மாத்துது. மாத்தி போராடி அந்த தீர்ப்பை வாங்குது. அந்த தீர்ப்பு வாங்கி அந்த 11 பேரும் வந்து உள்ள இருக்காங்க. உள்ள இருக்கும் பொழுது அதே குஜராத் பிஜேபி கவர்மெண்ட், ஒன்றிய அரசினுடைய பிஜேபி கவர்மெண்ட் அனுமதியோடு என்ன சொல்லுதுனாக்கா, அந்த 11 பேரும் பார்ப்பனர்கள், அதனால் அவர்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்பில்லை, அவர்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள ரிலீஸ் பண்ணுது. இப்ப இதெல்லாம் வர்ணாசிரமம் தானே, இதுக்கு பேர் தானே சனாதனம். அப்ப இன்னமும் இருக்குல்ல, உயிரோடு இருக்குல்ல. அப்ப தூக்கி பிடிக்கிறது யாரு? பிஜேபி, RSS Sangh Parivar கும்பல், இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி. இதெல்லாம் நீ வந்து அடையாளப்படுத்தி பேசுனாக்கா நீ எனக்கானவன்னு சொல்லிட்டு உன்னை ஆதரிப்பாங்க. நீ என்ன சொல்றனாக்கா, இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவில் நடக்கக்கூடிய கலவரங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பிஜேபி, RSS Sangh Parivar கும்பலை வந்து மலுமட்டியாக நீ வந்து மடைமாற்றம் செய்வதற்கு ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் நீ மடைமாத்த பாக்குற. அப்ப இவ்வளவு பேசுறதுக்கு அப்புறம் உன்னை எப்படி அந்த மக்கள் உள்ள விடுவாங்க? எப்படி கிறிஸ்தவ மக்கள் வந்து பள்ளிவாசல் வாசல் மீட்டிங் போட்டு பேசுறது எப்படி அனுமதிப்பாங்க? இதை உங்களை சீண்டி பாக்குற வேலை தானே. இது வன்முறைக்கு துணை போற வேலை, இது கலவரத்துக்கு அடி போடுற வேலை.
எதிர்ப்பு தெரிவித்த இஸ்லாமிய மக்கள்கிட்ட பேசுறதுக்காக அந்த சமூகத்துல இருந்த மக்கள் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிருக்கலாம். அந்த அளவுக்கு இல்லையா, கேடர்ஸ் இல்லையான்ற ஒரு கேள்வி எழும்புது. எப்படி பாக்குறீங்க?
இல்ல அங்க கேடஸ்ல யாரும் கிடையாதுங்க. ரொம்ப கம்மியான நபர்ல அந்த எலி மிச்ச வச்ச பழம்ட்டு ஒருத்தர் பேசிட்டு இருப்பாப்ல. அதுல அவருடைய பேர் வந்து ஏதோ ஒரு பேர், நான் பேரு மறந்துட்டேன். ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர், இஸ்லாமியர்னு சொல்லக்கூடாது, இஸ்லாமிய பெயர் தாங்கியவர், ஹூமாயூன் ஒரு இஸ்லாமிய பெயர் தாங்கி ஒருத்தர் இருக்காப்ல. சோ அவரு உள்ள இருக்காப்ல. இவ்வளவு நடந்தும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நேரடியாக RSS விட பிஜேபியை விட இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒருத்தன் பேசிட்டு இருக்கான். அந்த கட்சியில இதுக்கப்புறமும் அந்த இஸ்லாமியர்கள் பயணம் செய்கிறார்கள், ஒரு சில இஸ்லாமியர்கள் பயணம் செய்கிறார்கள்னா அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்லர். நம்ம இஸ்லாமியர்கள்னு சொல்லி இஸ்லாம் மதத்தை இஸ்லாமியர்கள் நாம் இழிவுபடுத்தக்கூடாது. அவர்கள் இஸ்லாமிய பெயர் தாங்கிகள் மட்டுமே தான். அவர்கள் வந்து சொந்த இனத்துக்கே துரோகம் செய்யக்கூடிய நபர்கள். இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து RSS விட மட்ட ரகமாக கீழே இறங்கி ஒருத்தர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறான், அந்த கட்சியில அவங்க பயணிக்கிறாங்கனாக்கா அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க சும்மா இஸ்லாமிய பெயரை வச்சுக்கிட்டு உள்ள சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்ப பிஜேபியில வேலூர் இப்ராஹிம் ஒருத்தர் இருக்காரு. அதுக்காக பிஜேபினா இஸ்லாமியருடைய பாதுகாவலர்லாம் இல்ல இல்ல. அதே மாதிரியான சில வேலூர் இப்ராஹிம்கள் நாம் தமிழர் கட்சியிலும் இருக்காங்க. சில ஃபீமேல் வெர்ஷன் ஆஃப் வேலூர் இப்ராஹிம்களும் அந்த கட்சிக்குள்ள இருக்காங்க. சோ அவங்க எல்லாம் எப்ப மனிதர்களாக மாறப்போகிறார்கள், எப்ப இஸ்லாமியர்களாக மாறப்போகிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை மாறினாங்கனாக்கா ரெண்டு காலில் நடந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நாளை காத்துக்கிட்டு நானும் வெயிட் பண்றேன்.
ஓகே, இந்த சூழல் குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்தீங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மேடையில மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிற மேடையில சீமான் என்ன பேச போறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
நன்றி, நன்றி சந்தோஷ்.